பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் பதினெட்டு பத்து ஆங்கிலத்திற்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கனத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவக்கிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்ற அருளாளருடைய திருவடியை வணங்கியும், என்னோடு கலந்துள்ள என் தந்தை ரமண மகர்ஷியினுடைய திருவடியை வணங்கியும், என்னுடன் சரீரத்தில் இருக்கின்ற ராமானுஜருடைய திருப்பாதம் தொட்டும், என குரு குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போடணும். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே குரு வந்து நமக்கு இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அதிசாரமா பெயர்ச்சி ஆகிறார். எதுல ஆனா எனக்கு என்ன வேணும், என் ராசிக்கு எப்படிங்கய்யா இருக்குது, நீங்க அதைத்தான் கேட்பீங்க இல்லைங்களா? அந்த வகையிலே சொல்லுக்கும் வில்லுக்கும் தீரத்திற்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் வாக்குக்கும் உரியவங்க மிதுனம். அப்பா இவ்வளவு நாள் உங்க வீட்டுல இருந்தார், ஸ்தான பலம் பெற்றிருக்கார். மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு ஸ்தான பலம் பெற்றிருக்காரு. ஸ்தான பலம் பெற்றா என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா குருவுக்கு என்ன பலம் அதிகம்? பார்வை பலம் அதிகம். அப்ப பார்வை என்பது உங்க ராசிக்கு முதல்ல எங்க இருக்கான்னு பாருங்க, உங்களுடைய மிதுன ராசிக்கு எப்படி இருக்கான்னு பாருங்க இல்லைங்களா? அதான் ரொம்ப முக்கியம். அப்போ உங்க ராசிக்கு ரெண்டுக்கு வந்துட்டார்ல, இரண்டு இல்லைன்னா ஒன்றும் இல்லை. அதனாலதான் ஆண் பெண் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார் ஐயன். நம்ம தெரிஞ்சுக்க, நம்ம கற்றுக் கொடுக்குறாரு, அவ்வளவுதான். நம்மளாம் எதுவும் கத்துக்கல, நான் ஜீரோவா இருக்கேன். உள்ளதை உள்ள மாதிரி சொல்லணும். இங்க பொய்க்கு இடமே இல்லை. பொய் சொன்னா இருபத்தெண்டு தீர்த்தம் எனக்கு காத்துட்டு இருக்குது.
சித்திரகுப்தன் என்னை பிடிக்க காத்துட்டு இருக்காரு. இருக்கிறத இருக்கிறத சொல்லிட்டு போறது என்ன? எதுக்கு உங்கள்கிட்ட நான் கமாண்ட்ஸ்ல சேர்த்து நான் திட்டு வாங்கணும்? எதுல உங்களுக்கு நான் என்ன நான் கெட்ட பேர் வாங்கணும்? உங்களுக்கு என்ன இருக்குதோ அதை இளைமுறையாக பயமுறுத்தக்கூடாது. சொல்றதே சொல்லுக சொல்லின் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை என்று பயமுறுத்தவும் கூடாது. அதை நாஸ்கா சொல்லக்கூடியவன் தான் அனுபவசாலி. நாஸ்கா சொல்ல வேண்டியவன் தான் முன்னோர்கள் வகுக்கக்கூடிய நடத்தையில் முன்னோர்களுடைய வழியை தேடிக்கொள்பவன். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு பாருங்க, இந்த குரு அப்பா ஸ்தானபலம் ஐயா நீங்க ஒன்றும் இல்லை. ஆனா இப்ப நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் திருக்கணித பிரகாரம் வாக்கியத்துல எழுபத்தஞ்சு கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் உண்டு. எப்படி உண்டு? இரண்டாம் இடம் உங்க ராசிக்கு இரண்டு இல்லைங்க. அப்ப இரண்டாம் இடம் உங்க ராசிக்கு எப்படி இருக்காரு? கண்டிப்பா இரண்டில் இருக்கிறார். அப்ப இரண்டுல எப்படி இருக்காரு? உச்சம் பெற்ற குருவா வேற இருக்கிறார். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, உங்க வீட்டுக்கு அவரு நீசத்துல வரல, உங்க வீட்டுக்கு அவர் வந்து மறைவு ஸ்தானத்துக்கு வரல, பணபரத்துக்கு வரல, ஆட்சிக்கு வரல, உச்சத்துக்கு வந்திருக்காரு. உங்க வீட்டுக்கு உச்சத்துக்கு வந்திருக்காருங்க. அப்ப என்ன அர்த்தம்? மிதுன லக்கணமா இருக்கணும். மிதுன ராசியா இருந்தா எப்படி இருப்பீங்க? Success will be success. அப்ப மிதுன ராசிக்கு உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு, அதிசாரமா வந்துடுறாரு. ஏற்கனவே வேகமா போகக்கூடியவர் தான். அப்ப உங்களுடைய ராசிக்கு மிதுனத்துக்கு ஆறாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கிறார். பாருங்க, உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பா உங்களுடைய ராசி ஏழு வந்து ரிஷபத்துக்கு நம்ம சொன்னோம், எட்டு ஏழு ஆறு. அப்ப ஆறுங்கிறது என்னது? விருச்சகம் தானே வரும். அப்ப விருச்சகம் ஆறாம் இடத்தை அஞ்சா ஆறாம் இடத்தை அஞ்சாம் பார்வை நல்லா நோட் பண்ணிக்கோங்க நேயர்கள். ஆறாம் இடங்கிறது என்ன? நோய். ஆறாம் இடங்கிறது என்ன? பில்லி சூனியம். ஆறாம் இடம்ங்கிறது என்ன? ரோகம். ஆறாம் இடங்கிறது என்ன? இந்த வழக்கு போட்டிருப்பீங்க இல்லை, வழக்கெல்லாம் போட்டு காசு வரலன்னு சொல்லி வழக்கறுத்த ஈஸ்வரர், கால பைரவர், எல்லா முருகன் எல்லாத்தையும் நம்ம கும்பிடுவோம்ல, முருகப்பெருமான்ட்டெல்லாம் திருச்செந்தூர்லாம் போய் சத்துரு சம்காரம்லாம் பண்ணுறோம், நம்ம எல்லா பூஜையும் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அந்த பூஜையெல்லாம் பண்ண பண்ணுன பலனை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்திருக்கும். அதுதான் ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறாரு. அந்த ஆறாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறாரு பார்த்தீங்களா? அப்ப அஞ்சாம் இடம் குழந்தைகள் ரூபத்தில், பூர்வ புண்ணிய ரூபத்தில், கலைகள் ரூபத்தில், அறிவினுடைய பிரதிபலிப்பில், ஞானத்தின் ஊற்றில், அப்படிப்பட்ட நேரம் வரும். அப்ப ஆறாம் இடத்தை பார்க்கும்போது நீண்ட நாட்களை தடை பெற்றிருந்த நோய் தீரும், கடன் தீரும், பணவரவு வரும், எல்லாமே சிறப்பா வரும். கண்டிப்பா மறந்துடாதீங்க. அதுக்கடுத்தது பாருங்க, எட்டாம் இடத்தை ஏழாம் பருவ. எட்டாம் இடம் போராட்டம், எட்டாம் இடம் தோல்வி, எட்டாம் இடம் வம்பு, எட்டாம் இடம் வழக்கு, எட்டாம் இடம் போராட்டம்.
இதை ஜெயிக்கக்கூடிய நேரமும் உங்களுக்கு வந்துருச்சு மிதுனத்துக்கு. ஏன்னா உங்க ஸ்தான பலத்திலேருந்து இப்போ அவர் எங்கே வந்திருக்காரு பாருங்க, ரெண்டாம் இடம் உங்க ராசிக்கு ரெண்டுக்கு வந்திருக்காரு, உச்சத்துக்கு வந்திருக்காரு. அப்ப அந்த ரெண்டுக்கு உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு கூடிய எலிஜிபிலிட்டி, ரெண்டாம் இடத்துக்கு கூடிய அந்த அட்வான்டேஜஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்தாகணும். அஞ்சாறு மாசம் கொடுக்கலன்னா இப்போ அது கொடுத்தாகணும். அப்ப எட்டாம் இடத்தை ஏழாம் இடம். அப்ப ஏழுங்கிறது கணவன் மனைவி, பார்ட்னர்ஷிப்பு, புனரபி ஜனனம் புனரபி மரணம் எல்லாமே ஏழாம் இடத்துக்கு அடக்கம் இல்லைங்களா? அப்ப எல்லாமே வரக்கூடிய திருமண ரூபத்துல, மனைவிமார்கள் ரூபத்துல ஏதாவது ஒரு பைசா வராது அப்படின்னு ஏங்குறோம்ல, நினைக்கிறோம்ல. என் பையன் பிறந்த பிறகு வண்டி வாங்கணும், என் பொண்ணு பிறந்தவ தலையில ஆக்கிடுச்சு சொல்றோமா இல்லையா? அப்ப அந்த வகையில எட்டாம் இடம் போராட்டத்தை ஜெயிக்கக்கூடியது மனைவி மூலம், போராட்டத்தை வெற்றி வாகை சூடுவது நண்பர்கள் மூலம். சப்போர்ட் இருக்கணுங்க. சப்போர்ட் இல்லைன்னா சாதிக்க முடியாது. சப்போர்ட் இருக்கணும். அதுக்கு அடுத்தது பத்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை, பிரச்சனையே இல்லை. பத்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை, ஏழு பத்து, பத்தாம் இடம்ங்கிறது மீனம். அப்ப மீனத்தை வந்து ஒன்பதாம் பார்வை பார்க்கிறாரு. பத்தாம் இடம் என்ன? தொழில். பத்தாம் இடங்கிறது கர்மாதிபதி, ப்ரொஃபஷனல் ஜாப்பு. அப்ப எல்லாம் தொழில் ஏற்கனவே ஏழ்ற அங்கே நடக்கிறது சனீஸ்வருடைய ஆட்சி. அப்ப முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றான்னு பாருங்க. அப்ப ரெண்டாவது சுற்றா முதல் சுற்றான்னு பார்த்துக்கிட்டு அப்ப என்ன இருக்கும் உங்களுக்கு? அப்ப அப்ப அந்த ஏழரையினுடைய தாக்கத்தை குறைப்பதற்கு எம்பெருமான் அதிசாரத்துல ஒன்பதாம் பார்வையா வருகிறார். அப்ப ஒன்பதாம் பார்வையா வரும்போது அதிசாரத்துக்கு வரும்போது எண்பது பெர்சன்ட் வேண்டாங்க, ஐம்பது பெர்சன்ட் வேண்டாங்க, ஒரு பத்து பெர்சன்ட் வரட்டுமே. ஏன்னா ஏழரையினுடைய தாக்கத்தை குறைச்சாலே போதுமே. சார் உதவி பண்ணாட்டியும் உத உத்தரம் பண்ணக்கூடாதுன்னு பெரியவாள் சொல்லுவாங்க. அதே தான் பார்வை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ உங்களுடைய ப்ரொஃபஷனல், உங்க உங்களுடைய தொழில் எப்படி இருக்குன்னு கணிக்கிறாரு. அப்ப நட்டமாயிடுச்சு, ஒன்றும் இல்லை, கொரோனா பீரியட் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இனிமேல் என்ன செய்யணும்? இப்போ ஒன்பதாம் பார்வை பதினெட்டு பத்துல இருந்தாவது அதிசாரத்துல பார்க்குறாரு. அப்ப பார்க்கும்போது மிக சிறப்பாக அமையும். அப்ப ஏழினுடைய தாக்கம் குறையும். அதுல எந்த கா மாற்று கருத்தும் அல்ல. அப்ப மிதுனத்துல என்ன பாருங்க, ஏற்கனவே மிருகசீரிசம், மிதுனத்துல மிருகசீரிசம், புனர்பூசம், திருவாதிரை. மிருகசீரிசம் முருகப்பெருமான கும்பிடுங்க. திருவாதிரை பட்டீஸ்வரம் துர்க்கையை மறந்துடாதீங்க. ராகு சம்பந்தப்பட்ட தலங்களை நல்லா கும்பிடுங்க. நான் இந்த திருநாகேஸ்வரம் போகலாம், இதெல்லாம் கும்பிடுங்க. அடுத்தது புனர்பூசம். புனர்பூசம் பாருங்க, இன்னொரு இன்னொரு புனர்பூசத்துல இருந்த குரு தான் இப்ப அதிசாரத்திலேயே அவருடைய நட்சத்திரத்திலே வர்றாரு.
அப்போ புனர்பூசம் குரு வழிபாடை நல்லா பண்ணுங்க. நிச்சயமாக இந்த குறை உங்களுக்கு இந்த அதிசாரத்திலேயாவது உங்களுக்கு மிதுன ராசி நேரங்களுக்கு எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி, எந்த அரசியல் இருந்தாலும், எந்த பள்ளி படிப்பு இருந்தாலும் சரி, எது வேணாலும் சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வெற்றி வாகை சூடிய நேரம் இந்த நேரம்.